வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்ம I know YouTube channel subscribe and follow செய்க. இந்த தகவல் பிறருக்கு உதவும் உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்களில் ஒன்றான Oriental Insurance Company Limited O I C L நிறுவனத்தில் தற்போது முன்னூறு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஸ்கேல் ஐ பணியிடங்கள் காலியாக உள்ளன. காலியிடங்கள் முன்னூறு. பதவி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஆவ். கல்வி தகுதி எனி டிகிரி. சம்பளம் எட்டு ஐந்து ஐநூறு முதல். பணியிடம் தமிழ்நாடு. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன் மூலம். கடைசி நாள் டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மேலும் தகவல் அறிய ஒன்பது ஆறு இரண்டு ஆறு இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டும் தொடர்பு கொள்ளவும். வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி இது போன்ற பயன்.